சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களை பத்தியும் உங்க கட்சியை பத்தியும் தலைவரை பத்தியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இங்க பாரு, அவர் கருணாஸ் சொல்றாருன்னா அவர் தனிப்பட்ட கருத்து தம்பி, அதுவும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை.
இப்போ இத கருணாஸ் கருணாஸ் பேச்சை கேட்கிறவங்க, கருணாஸ் பேச்சை கேட்கிறவங்க ஏப்பா இவன் ஒரு டுபாகுரு, அது ஒரு டுபாகுரு அப்படின்னு பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா?
கண்ணு, நான் தான் சொல்றேனே, திரு கருணாஸ் அவருடைய பேச்சு அது அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு சொந்தம், அது எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நூற்றுக்கு நூறு சம்பந்தம் இல்லை.
அது அவரை மட்டும் பாய்ச்சிடாதையா. இப்போ நம்ம நம்ம ஸ்டாலின் அவர்களே வச்சு தானே மீம்ஸ் போடுறாங்க. இப்போ
சார், பீம்ஸ் போடுறவங்க போடட்டும், நான் தான் சொல்றேனே, இப்பயும் சொல்றேன், இந்த சேனல் மூலியமா எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. திரு கருணாஸ் அவர்களுக்கும் எங்களுக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, தொடர்பும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை.
ஒருத்தன் போட்டுருக்கான் மீம்ஸ்.
ஏன் நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கே பதவி கிதவி எதுவும் கொடுத்துட்டாருங்களாங்கய்யா கருணாஸ்?
அதெல்லாம் பதவி எங்கள்கிட்ட ஏற்கனவே ஃபுல்லாக இருக்கு. ஏற்கனவே நீ அது
ஏற்கனவே இதே கருணாஸ் அவர்கள் இவங்க வந்து என்ன அது நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் திருமாவளவனை கண்டித்து அதே மேடையில் பேசினார். திமிரு தானே அது?
அப்படி நீங்க அப்படியும் பேசுறாரு இப்படியும் பேசுறாரு, சம்மந்தம் இல்லைன்றீங்க.
நீ நீ அதாவது நான் அசிங்கமாக தான் வருது.
தம்பி இங்க பாரு.
நீ வந்து அங்கே வந்து அடிபணிஞ்சு நீ என்னவோ பண்றேன்னு வச்சுங்க, நீ பண்ணு. எதுக்கு திருமாவளவன் அவர்களை தேவையில்லாமல் அதில் பேசின? cm ஆகிறது என்ன ஆகுதா ஆகுதா அப்படின்னு. இல்லை இப்போ நீ ஆக போறியா சொல்லு. ஆ?